சாஸ்திரியையும் மூப்பனையும் ஐம்பது பேருக்கு பொருந்தினவனையும் ஆலோசனைக்காரனையும் தொழில்களில் சாதுரியனையும் விளக்குவார் வாலிபரை அவர்களுக்கு அதிபதிகளாக தருவேன் என்கிறார் பிள்ளைகள் அவர்களை ஆளுவார்கள் ஜனங்கள் ஒடுக்கப்படுவார்கள் ஒருவருக்கொருவரும் அயலானுக்கு அயலானும் இருப்பார்கள் வாலிபன் முதிர் வயதுள்ளவனுக்கும் கீழ்மகன் மேன்மகனுக்கும் இடும்பு செய்வான் அப்பொழுது ஒருவன் தன் தகப்பன் வீட்டானாகிய தன் சகோதரனை பிடித்து உனக்கு வஸ்திரம் இருக்கிறது நீ எங்களுக்கு அதிபதியாயிரு கேட்டுக்கு இனமான இந்த காரியம் உன் கையின் கீழாவதாக என்று சொல்ல அவன் அந்நாளிலே தன் கையை உயர்த்தி நான் இருக்க மாட்டேன் என் வீட்டிலே அப்பமும் இல்லை வஸ்திரமும் இல்லை என்னை ஜனங்களுக்கு அதிபதியாக வைக்க வேண்டாம் என்பான் ஏனென்றால் எருசலேம் பாழாக்கப்பட்டது யூதா விழுந்து போயிற்று அவர்கள் நாவும் அவர்கள் கிரியைகளும் கர்த்தருடைய மகிமையின் கண்களுக்கு எரிச்சல் உண்டாக்கத்தக்கதாக அவருக்கு இருக்கிறது அவர்கள் முகப்பார்வை பார்வை அவர்களுக்கு விரோதமாய் சாட்சியிடும் அவர்கள் தங்கள் பாபத்தை மறைக்காமல் சோதோம் ஊராரைப் போல வெளிப்படுத்துகிறார்கள் அவர்கள் ஆத்துமாவுக்கு ஐயோ தங்களுக்கே தீமையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள் அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் துன்மார்கனுக்கு ஐயோ அவனுக்கு கேடு உண்டாகும் அவன் கைகளின் பலன் அவனுக்கு கிடைக்கும் பிள்ளைகள் என் ஜனங்களை ஒடுக்குகிறவர்களாய் இருக்கிறார்கள் அவர்களை ஆளுகிறார்கள் என் ஜனமே உன்னை நடத்துகிறவர்கள் உன்னை மோசம் போக்கி நீ நடக்க வேண்டிய வழியை அழித்து போடுகிறார்கள்

ஆதலால் ஆண்டவர் சீயோன் குமார்த்திகளின் உச்சந்தலையை மொட்டையாக்குவார் கத்தர் அவர்கள் மானத்தை குலைப்பார் அந்நாளிலே ஆண்டவர் அவர்களுடைய ஆபரணங்களாகிய சிலம்புகளையும் சுட்டிகளையும் பிறை சிந்தாக்குகளையும் ஆரங்களையும் தலை முக்காடுகளையும் சிற பூஷணங்களையும் பாதசரங்களையும் மார்க்கவசங்களையும் சுகந்த பரணிகளையும் தாயித்துகளையும் மோதிரங்களையும் மூக்குத்திகளையும் வினோத வஸ்திரங்களையும் சால்வைகளையும் போர்வைகளையும் குப்பிகளையும் கண்ணாடிகளையும் சல்லாக்களையும் குல்லாக்களையும் துப்பட்டாக்களையும் உரிந்து போடுவார் அப்பொழுது சுகந்தத்துக்கு பதிலாக துர்கந்தமும் கச்சைக்கு பதிலாக கயிரும் மயிர் சுருளுக்கு பதிலாக மொட்டையும் ஆடம்பரமான வஸ்திரங்களுக்கு பதிலாக ரட்டு கச்சும் அழகுக்கு பதிலாக கருகி போகுதலும் இருக்கும் உன் புருஷர் கட்கத்தினாலும் உன் பலசாலிகள் யுத்தத்திலும் விழுவார்கள் அவளுடைய வாசல் துக்கித்து புலம்பும் அவள் வெறுமையாக்கப்பட்டு தரையிலே உட்காருவாள் என்கிறார் ஆமே ஆமே